போடு
தூக்கி போடுறான். போடுறா நல்லா. என்ன ஆணவம் டேய்,
என்ன கொழுப்பு இருந்தா அவன் துணி துவைக்க தெரியாதே, அந்த குணவதி துணி நம்ம துவைக்கணுமா?
அவனுக்கு தூக்கி போய்க்குமா?
இதுக்கா வந்து இந்த அரண்மனைக்கு.
டேய், அதுனா தெரியலையே. ஏண்டா அரண்மனையில நான் கைட்டு போற துணி துவைக்க எத்தனை பேர் இருக்காங்க?
ஆமாமா,
அப்படி இருக்கும்போது இவன் நான் தச்ச துணியை நான் துவைக்கணுமா? டேய், இதெல்லாம் நான் துவைக்க வேண்டியதே கிடையாது.
இதுக்கு வேற இந்த துணியெல்லாம் நீ துவைக்க கூடாது.
ஆமா, எங்க இருக்கிறவ அவதான் துவைக்கணும்.
நம்ம துணியில அவ தான் துவைக்கணும். நம்ம துணியை தர வரையிடுமா?
கூப்பிடுற அவளை. துணியை அவ துணியை நான் துவைக்கணுமா? கதையா இருக்குது. அவ யாரு? ஏன் தராதரன் அவ தராதரன்.
எடு எடு.
ஏடா எடு, இந்தாடா.
குஞ்சு நிமிந்து வேலை செஞ்சா தானே உடம்பு எலிக்கும்.
என்னடா டேய், நான் தான் சொல்றேன், எந்த வேலையும் செய்யலடா நானு.
கம்பெனில ஒரு ஆளுக்கு எலும்பே தெரியல, ஒருத்தனுக்கு சரியா தெரியல. இப்படியா இருப்பீங்க வாழும் தோலுமா ஒண்ணு, என்ன வரலாற்று ஒண்ணு எத்தா தெரியுமா?
என்னடா பண்றது?
கணக்கு வரணும். ஏன்னா துணி எடுத்து எங்கன்னா பதிக்கிட்டான்னா 1 2 29 99.
ஆமா ஆமா, 1 2 2 தானடா போடுற?
ஏய், சாட்டில் அப்படித்தான் வரும்.
ஓஹோ, சரி சரி, 99 போட்டுருக்கியா?
99 ஐயா 2 9 நிற்குதே.
அப்ப என்ன பண்றது?
ஒரு துணி எங்கேயோ எடுத்து வச்சு அவங்க குறைஞ்சிட்டம்மா.
எங்கடா அப்ப எத்தனடா என்னன்னு பார்த்து எத்தனடா.
போராட்டம் எங்கேயோ வச்ச ஞாபகம் மத்தி அதிகம். எங்க ஏமா தோக்குதுமா, ஞாபகம் மத்தி மறந்துட்டேன்.
எங்க வச்சு பாரு பாரு. எதடா? ஐயோ ஐயோ ஐயோ, நான் பாவி. டேய் டேய், சீ, அது உள்ள வை.
என்ன என்னத்துக்கா?
அது என்னடா அது?
ஏய் என்ன எஜமான் இது?
என்னது அது? இது
ஆ ஐயாவுக்கு மாறு சளி பிடிச்சிக்கிச்சுன்னா மாறு கட்டு கட்டுவாங்க.
இதுவோடா? எது இதுவா? தச்சி கீழே குடிச்சு பாரு, அது என்னன்னு பாரு.
என்ன தெரியாத
யார் அது? அதை ஏன் தூக்கிட்டு வந்தா?
வர்ற அவசரத்துல பொறாவைய தட்டுக்கிறேன்.
தச்சி பிராடா பிராடா பிரா.
இஷ்டப்பிராவா வர்ற அவசரத்துல அதே தட்டுக்கிறேம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ,
எங்க ஆயா கைக்கு வேலி மேல காய வச்சிருந்து
அவ தேடினுக்கு போறா போ.
கரெக்ட் விடு. ஏமா இதுக்கு மேல இந்த துணியெல்லாம் அவன் தான் துவைக்கணும்.
கூப்பிடுற அவளை. துவைக்கணும்,
துவைக்கல துணி துவைக்கிற மாதிரி துவைச்சு எடுக்கணுமா? போவோம்.
துவைச்சிருக்கணும், வாடா போலாம்.
ஏமா அரண்மனையில பல தூரம் தேடிக்கிட்டு வர்றான்.
ஏ மாணிக்கம், ஆமாண்டா,
எக்காலத்து எங்க போய் எந்த ரூம்ல பத்துக்கிறான் தெரியலாவோ.
எங்க போய் என்ன வேலை செய்யறா தெரியலாவா?
கூப்பிடு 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 கூப்பிடு.
ஏ குணவதி,
அக்கா அக்கா
வா காக்கா, வா வா வா. ஐயோ அக்கா சீக்கிரம் சேர போடுறா.
பாத்து மெதுவா மாசமாகிற நேரத்துல இந்த மாதிரி வேகமெல்லாம் வரக்கூடாது.
வரக்கூடாது.
சரிதானா?
அடி எடுத்து அடி வச்சு நடந்து வரணும் பொறுமையா.
பல்லுகள் தட்டி எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன ஆகுறது?
ஏண்டா நீ மட்டும் வாயை திறக்காதடா.
மேல்மான கல்பியை வாடி வைக்கிறேன்.
ஏங்க
கொலக்கரைக்கு போறதுக்கு முன்னே சொல்லிட்டேன், கல்லு மேல காலை வச்சு போறேன்னு.
நான் எதுவாக இருந்தாலும் மனசுல வச்சுக்காத படப்படன்னு பேசுவேன். அதனால சில பேருக்கு என்ன பிடிக்காதுக்கா.
ஆ அப்படியா?
ஆமா, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேச மாட்டேன் நான்.
அவன் மொத்தத்தையும் கட கட கடன்னு ஒப்பிச்சுடுவான் மனசுல
பேச மாட்டேன்.
ஆமா, நான் வாந்தி எடுத்தா கூட, அந்த சரக்கு சாப்பிட்டா கூட வாந்தி பட்டுன்னு எடுத்துருவேன்.
இருக்கிறத.
என் வயிற்றுல நிக்காதுக்கா அதெல்லாம். சரிதானா?
சரி, எதற்காக அடிச்சீங்க?
அக்கா கேக்குறீங்க.
என்னக்கா என்ன தெரியாத மாதிரி கேட்கறீங்களே. எஜமா இந்த துணியெல்லாம் எங்களை ரெண்டு பேரையும் துவைக்க சொல்லி இருக்கிறாரு. அவங்களோ ஒரு நாட்டு இளவரசி, அவங்களுக்கு இந்த வேலையெல்லாம் செய்து பழக்கம் இருக்காது.
ம்
அதனால அக்கா இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த துணியெல்லாம் எப்படி துவைக்கிறது நீங்க துவைச்சு கொடுங்க, நாளைல இருந்து நாங்க துவைக்கிறோங்க்கா.
ஆமா ஆமா, நாங்க துவைக்கிறோம்க்கா.
ஏண்டா யாருக்கிட்ட வேலை சொல்றீங்க? கர்ப்பமா இருக்கிற நேரத்துல என்னால குனிஞ்சு நெளிஞ்சு என்னால வேலை செய்ய முடியாதுடா.
கர்ப்பமா இருக்கிற நேரத்துல குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யணுங்க, அப்பதான் சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லுவாங்க.
குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யலாம் எப்ப தெரியுமா?
வேலை
8 மாசம் 7 மாசம் கழிச்சுதான். இப்ப 3 மாதம் தான். குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சா எதனா ஒண்ணு ஆயிடும்டா.
அக்கா இந்த துணியெல்லாம் துவைக்கலாம் ஐயா வந்து எங்களை அடி அடின்னு அடிச்சிருவாருக்கா.
அது எப்படி அடிப்பாருக்கா அக்கா?
உங்களை தானே செய்ய சொல்லியிருக்கிறாரு.
ஆமாங்க்கா.
யாரு ஒருத்தர் வேலை செய்ய சொன்னாலும் அவங்க தான் வேலை செய்யணும்.
அப்படி இல்லைக்கா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நீங்க துவைச்சு காமிங்க, எப்படி
என்னால செய்ய முடியாது,
நாங்க நாளைக்கு நாங்க துவைச்சுக்கிறோம்.
துவைக்கிறேன்னு பார்த்து நாங்கள் நாளைக்கு நாங்க துவைக்கிறோம்.
என்னால செய்ய முடியாதுடா.
அக்கா எடுக்கா எடுக்கா
முடியாது, முடியாது,
பாருக்கா
எடுக்கா.
முடியாது.
ஏய் எரி வயிற்று மேலே ஓடிமா, வயிற்று மேலே ஓடி,
எவ்வளவு தான் பொறுமையா சொன்னாலும் கேட்க மாட்டியா?
வயிற்று மேலே ஓடி,
நல்லவளா நல்லவளா இருக்கவே விட மாட்டியா?
வயிற்றுலே சாவு அடிக்கிற அடி வயிற்றுலே காய்ச்சி போனோம்.
நல்லவளா இருக்க மாட்டியா? நல்லவளா இருக்க விட மாட்டியா?
அது அவனா அருகாட்ட கம்யூனிட்டி சொல்றான் போய் துணி பின்னால வரான பாரு.
மூஞ்ச பத்தியா? மூதேவி. இல்லடா இல்லடா,
நான் வாய் தந்தா எங்கன்னு தான் வர்றான் தெரியல, கப்புன்னு வந்து நிக்கிறாமா.
அந்த அருவு கட்ட கம்யூனிட்டி தான் சொல்றான் துணி தோவின்னு.
நீ அவனால சொல்ல மாட்டியா? அவன் ஒரு நாட்டு இளவரசி இந்த வேலை செய்து பழக இருக்காது அப்படின்னு சொல்ல மாட்டியாடியே.
சொல்லணுமா சொல்ல தேவையில்லையா?
ஏய் என்ன என்ன
மொத்தத்துக்குலாம் மட்டும் குடத்துக்கு தண்ணி எடுத்துட்டு போறேன்ல.
என் உடன் பிறந்த தங்கையாக நினைத்துதானே இதுவரை உன்னோடு பழகி வந்தேன். உன் மனதில் இவ்வளவு தவறான எண்ணங்கள் வைத்து நான் என்னோடு பழகினேன் எனக்கு தெரியாமல் போய்விட்டது பாவி.
தெரியாதுடி,
எத்தனை முறை சொன்னாலும் சரி, என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது.
நாங்களாம் ஒரு குறிக்கோளோட முடிவு எடுத்துட்டோம்னா அதை முடிக்காத விட மாட்டேன்டி.
விட மாட்டேன்டி.
சரிதானா? ஆத்தங்கர சபதம் எடுத்தாங்களே, அந்த சபதத்தை நிறைவேற்றியே தீருவோம். மொத்த துணியை நீ தான் துவைக்கணும்.
என்னால முடியாது, துவைக்க முடியாது, முடியாது, முடியாதுடி.
துவைக்க முடியாது, துவைக்க முடியாதா? துவைக்க முடியாதா? துவைக்க முடியாதா? துவைக்க முடியாதுடா. உன்னை நான் விட மாட்டேன்டி. ஏய் இங்க பார், நான் உன்னை விட மாட்டேன்டி, விட மாட்டேன். அடியே, யார்கிட்ட என்ன பேசுறது தெரிஞ்சுதான் பேசுறியா?
துவைக்கிறீ இல்லையா?
கடைசி முறையா சொல்றேன், உயிர் போயிடும்.
உயிர் போயிடும்.
முடியுமா முடியாதா?
ஐயோ வேணாண்டி, கர்ப்பமா இருக்கிறேன்.
முடியாதா?
எத்தனை நடந்தாலும் சரி நான் துவைக்கிறேன்.
எரிய எரி பண்ணிய
வேணாம்,
ஏறி
புடி
அடிக்காதடி.
ஏறி எடு.
எடு எடு.
அந்த பயம் இருக்கணும்.
ஆத்தங்கரைக்கு போய் இந்த துணியெல்லாம் துவைச்சு காய வச்சு அயன் பண்ணி எடுத்து அந்த பீரோல வைக்கிறேன். அவன் வந்து யார் துவைச்சுன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
நான் துவைச்சேன்னு சொல்லு.
ஏய்
வாய் ரெண்டா கீஞ்சிரும், வாய் ரெண்டா கீஞ்சிரும்.
நீ துவைச்சிருக்கியா?
நீ தான் துவைச்சுன்னு சொல்லவே கூடாது. அவன் கேட்டா நாங்க ரெண்டு பேரும் தான் துவைச்சுன்னு சொல்லணும்.
நாங்க அவரையும் மாணிக்க தான் துவைச்சாங்கன்னு சொல்லணும், புரியுதா?
சரிதானா? வா வாரி வாரி.
போ போடி. என்கிட்ட வேகமா போறா பாரா.
ஏய் மாணிக்கம், டேய் என்னம்மா என்னடா என்னம்மா என்ன என்னம்மா நான் சொன்னேன்?
என்னமே என்ன? ஏ செவிடானியா என்னம்மா என்ன
அப்ப என் காதுல என்னம்மான்னு கேட்டது.
என்னம்மான்னு சொன்னது என் வாயிலிருந்து உன் காதுல வந்து ஏறத்துக்குள்ள மேவாய் போய்க்குது. அது டெக்னிக்கல் ஃபால்ட் அதானுங்க.
ஓஹோ அப்படியா? டேய் ஏண்டா அவ ஆத்தங்கரைக்கு போயிருக்கிறா, துணி துவைக்கிறாளா இல்ல என்ன பண்றாளான்னு பாக்கணும்.
என்ன சாமி? ஆமா, படுத்துட்டு தூக்குறாளா?
சீக்கிரம் வாடா போகலாம்.
ஓ
என்னடா என்ன இவன் என்ன அப்பப்ப நெளியிற? என்ன ஒரு என்ன வயிற்றுக்கு ப்ராப்ளமா? எதுனா வயிற்றுல ப்ராப்ளமா?
வயிற்றுக்க மனசில் தான் ப்ராப்ளம்.
இல்ல அப்படியே நெளியிற என்னவோ வந்து அவசரம் வந்தா தண்ணி எடுத்துக்கோ.
காரியம் முடிஞ்சதும் கவனி என்னையா?
ஆடா பாவி.
காரியம் தான் முடிஞ்ச மாதிரி அத்தி நான் நாட்டை விட்டே சேர்த்து போறோம்.
டேய்
கவனி.
மாணிக்கம், இப்பதான் பாதி கிணறு தாண்டி இருக்கிறோம், இன்னும் மீதி கிணறு தாண்டணும்.
ஆ ஆ
சரி இப்ப டைம் என்னன்னு கேளு.
excuse me, time please. என்னதான் பண்ணிட்டா மொத்தத்துக்கு தலைமையில போட்டுருந்தாங்க. அப்ப 3:20 இப்போ 10 நிமிஷம் தானே ஆகிக்குது. இவ்வளோ நேரம்
என்னடா மாணிக்கம் என்ன நேரம் சொன்னாரு?
3:30 ஆகிதான்.
டேய் 3:30 தான் ஆயிருக்குது. நான் என்ன சொன்னேன்? 5:05க்கு கவனிக்கிறேன்னு சொன்னேன்.
ஒன்று 1:35க்கு. அது வரல நான் என்ன பண்ணுவேன்?
டேய் அது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ற, அடக்குடா அடக்கு.
முடியலையே.
முடியாது அடக்கு, முடியுதா முடியாது.
பனி பெய்யுதுமா, பனி பெய்யுதுமா, முடியலம்மா.
ஏய் எப்படியாச்சும் கண்ட்ரோல் பண்ணு, ஒரு நிலை படுத்து காத்துக்கிட்டு இரு, கண்டிப்பா கவனிக்கிறேன்.
இன்னும் 1:35 காத்திருக்கணும். அதானே அதுக்குள்ள அவன் என்ன செய்யறான்னு பார்ப்போம்.
என்ன பார்க்கலாம்.
ஓ போ போ.
காதல் கனிரசமே என்னை கண்டெடுத்த பூச்சரமே, ஆசை நாயகனே, அன்பு உள்ளம் கொண்டவரே, உள்ளம் கொண்டவரே.
காதல் கனிரசமே என்னை கண்டெடுத்த முன்னமே, ஆசை நாயகனே, அன்பு உள்ளம் கொண்டவனே, அன்பு உள்ளம் கொண்டவனே,
காதல் கனிரசமே என்னை கண்டெடுத்த பூச்சரமே, ஆசை நாயகனே, அன்பு உள்ளம் கொண்டவரே,
அன்பு உள்ளம் கொண்டவரே.
கொண்டவரே.
உற்றாரும் உறவும் இல்லை, எனக்கு உற்ற துணை யாரும் இல்லை. உள்ளம் எனும் கோவிலிலே எந்த தெய்வம் மறைவதில்லை, எந்த தெய்வம் மறைவதில்லை.
எங்கெங்கையும் தலைவதில்லை. காதல் கனிரசமே.
மண்ணிலே ஏன் பிறந்தேன் நான் மனமிட்டு அழுவதற்கா?
மண்ணிலே
மண்ணிலே ஏன் பிறந்தேன் மனமிட்டு அழுவதற்கா? உள்ளமேனும் கோவிலிலே எந்த தெய்வம் மறைவதில்லை.
காதல் கனிரசமே கண்ணெடுத்த முன்னே ஆசை நாயகனே அன்பு உள்ளம் கொண்டவரே, அன்பு உள்ளம் கொண்டவரே.
ஆண்டவா, கர்ப்பமாக இருக்க சமயத்தில் இத்தனை துணிகளை துவைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆற்றங்கரைக்கு அனுப்பி வைத்தார்கள். இவ்வளவு தூரம் நடந்து வந்தது என் கால்கள் எல்லாம் அயற்சியாக இருக்கிறது. என்னால் ஒன்றுமே முடியவில்லையே. அத்தா, நீங்கள் எங்க இருக்கிறீர்கள் அத்தா? இந்த இடத்தில் இந்த துணிகளை வைத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு போகலாம்.
ஏம்மா
டேய்
வா. என்னடா எங்கன்னா கண்ணா தெரியாமடா? சக்காத்தி எங்க தான் போனா என்ன பண்றான்னு ஒண்ணும் தெரியலமா.
ஒண்ணு தெரியலடா. டேய் தேடி வர காணுமே, விடக்கூடாது அவளை.
இவ்வளவு தூரம் தேடிக்கிற ஆளை காணோம். எங்க போனாலும் விடக்கூடாது. இந்த வழியா போயிருப்பா.
ஆமா.
வாப்பா.
டேய் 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 பாத்துடா பாத்துடா, எந்திரிடா.
வாராமா ஆத்துக்கறிக்கு துணி துவைக்கிறதுன்னு படுத்துன்னு தூங்குறாள், நல்லா இருக்குதா?
பாடுறா.
ஏய் பாவல.
குடுத்து பொம்பளைடாவா.
அக்கா
அக்கா அக்கா, ஏ குருவதி, என்ன துணு கொஞ்சமா துண்ணாதானே நல்லா.
அக்கா நீ பின்னால் தானே வாரி கடாசிடுற.
டேய் நல்லா துடுப்பு இந்த மாதிரி தூங்கணும் எங்கடா? அப்புறம் இந்த வேலை யாரா செய்வா?
ஏய் ஏன்டி ஆத்துக்கறிக்கு வந்த?
என்னால் நடந்து வந்தது கால் துணி துவைக்கதான் வந்து.
ஆத்தங்கரைக்கு ஏன் வந்த? துணி துவைக்க தானே வந்த?
ஆமா,
பத்துன்னு தூங்குறியா, நல்லா இருக்குதா?
என்னால் நடந்து வந்திருந்தா கால்களெல்லாம் வலிக்குதுடா.
உன் கெட்ட எங்களுக்கு தெரிஞ்சு போச்சுடி. இந்த துணியெல்லாம் துவைச்சு காய வச்சு அயன் பண்ணி எடுத்து பீரோல வச்சிட்டோம்னா அவர் வந்து கேட்பாரு, அவருக்கு என்கிட்ட சொன்ன வேலை செய்து முடிச்சுட்டா அப்படின்னு கோவப்பட மாட்டாரு. துணியெல்லாம் துவைக்காத அப்படியே கிடந்தா என் மேல கோவப்பட்டு அடிப்பாரு அப்படின்னு தானே படுத்திருந்த.
அதுதான்
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
ஏன்
அடி பாவி, சொல்வதை கேளடி. உடம்பெல்லாம் வலிக்குது, என்னால் நடந்து வந்தது கால்களெல்லாம் வலிக்குது, அதனால தான் ஓய்வு எடுத்தேன்.
ஓய்வு எடுத்த துண்ணும் போது வலி தெரியா? துண்ணும் போது நல்லா கொட்டி துண்ணு மூணு வேலை வாங்கினோமா? துண்ணு தூக்கா போட்டுடுறோம் துண்ணுல அந்த மாதிரி வேலை செஞ்சதானே.
இந்த 100 துணி துவைக்க முடியாது.
டேய் பாடுறா.
இருமா, எப்படி துவைச்சிக்கிறா பாக்குறேன். இன்னைக்கு சரியா துவைக்கல, அவ்வளோ குமிரி புறம் பாரு. நம்ம டவுசரு, என் பெரியப்பா டவுலு, எங்கள் சித்தப்பா இதுன்னு நினைக்கிறேன். என்னம்மா இது? ஏம்மா என்ன வால் தோல் தொங்குதியா?
என்னடா அடப்பாவி டேய்.
ஐயோ, மொத்த துணி ஆச்சு கீசிக்கிறாமா, கரைய போகணும்.
ஐயோ யோகேஷ்டலா.
ஏன்டி இப்படி துவைச்ச?
தெரிஞ்ச வரைக்கும் தானே தோச்சேன்.
ஏடி டீச்சர்
ஒரு நாட்டு மகாராணி உனக்கு எந்த வேலையும் செய்து பாருங்க, துணி துவைக்கிறது கூட தெரியாது. தெரிஞ்ச வேலையும் துவைச்சியா? எப்படி துவைக்கிறது நாங்க துவைச்சு காட்டுறோம். வாபி வா
வாடி.
பாவி, அவளோடு சேர்ந்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிற பாவி, சொல்வதை
புடி.
டேய்
கேளுடா.
தெரிஞ்ச ஆட்டம் தான் ஆடலான்னு சொல்றேன், தெரியாத ஆட்டம் ஆடினா நான் என்ன பண்ணுவேன்? வா வா பின்ன வா.
வா வா.
குனி அண்ணா போ.
போறடா.
குனி குனி
குடி.
அப்படி கீழே போடு.
இல்லடா இருக்குடா, அது இருக்கா?
அம்மா தாலி வரக்க குடும்பத்துக்கு எடுத்து கூட தெரியல பாய் முண்டை இதே பெருசு வளர்த்துக்கிற.
ஏய் மாணிக்கோ, என்னடா செய்து திரு
இப்படி திரும்பு, இப்படி திரும்பு. எப்படி துவைக்கிறது நாங்க துவைச்சு காட்டுறோம்.
போட்டு காட்டுண்டி.
இப்படி தாண்டி.